ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பாட்காஸ்ட்டில் வந்து, அதாவது நம்ம Today is a good day அப்படின்ற பாட்காஸ்ட்டில் வந்து learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்டோரிஸ் மூலியமாக வந்து எப்படி ஹிந்தி கற்றுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். ஓகேவா? இது காந்திஜி அவர்களினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டோரியாக பார்க்க போகிறோம். அதன் மூலியமாக நாம் ஹிந்தி கற்றுக்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதை எனக்கு like, comment, share and subscribe மூலியமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகேவா? இப்போது இதனுடைய ஹெட்டிங் என்னென்னா சூக்கே சந்த்ரே. அதாவது சூக்கே அப்படின்னா உலர்ந்த, காய்ந்து அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அது சந்த்ரே அப்படின்னா ஆரஞ்சு, உலர்ந்த ஆரஞ்சு பழம். बापूजी ने एक बार हरिजन उद्धार के लिए अनशन किया था. பாபுஜி அப்படின்ட்டு நீங்கள் மீன் பண்ணுறது யாருன்னா காந்திஜி அவர்களை தான். அவர் வந்து ஏக் பார் ஒரு முறை வந்து ஹரிஜன் அப்படின்னா ஏழை எளிய மக்கள் இருக்காங்க இல்லையா, ஹரிஜன மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவர்களினுடைய நன்மைக்காக அன்ஷான் கியாத்தா உண்ணாவிரதம், அந்த நோன்பு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து மேற்கொண்டு இருந்தார். உஸ் சமய உன்ஹோனே ஏக் गरीब हरिजन लड़के से हंसते हंसते कहा, मैं तेरे लाए संतरे से ही अपना व्रत तोड़ूंगा. உஸ் சமய, ஸோ அவர் அந்த மாதிரி உண்ணாவிரதம் மேற்கொண்டிருந்த அந்த சமயத்தில், அந்த நோன்பு மேற்கொண்டிருந்த சமயத்தில் காந்திஜி அவர்கள் வந்து உன்ஹோனே ஏக் கரீப், உன்ஹோனேனா அவர், அவர் வந்து ஏக் கரீப் ஹரிஜன் லடுக்கே ஒரு ஏழ்மையான ஒரு சிறுவனிடம் வந்து, ஹரிஜன சிறுவனிடம் வந்து ஹங்ஸ்தே ஹங்ஸ்தே அப்படின்னா சிரித்து கொண்டே கஹா சொன்னார். என்ன அப்படின்னா, மே தேரே லாயே சந்த்ரே, நான் உன்னால் கொண்டு வரப்படுகின்ற, நீ கொண்டு வர்ற அந்த ஆரஞ்சு பழத்தின் மூலியமாகத்தான் அப்னா விரது, என்னுடைய அந்த விரதத்தை தோடுங்கா முடிப்பேன், அந்த விரதத்தை நீ கொண்டு வர்ற அந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு தான் என்னுடைய விரதத்தை முடிப்பேன் அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு. வஹ் லடுக்கா பிட்டோபா யஹ் பாத் சுன்கர் மாரே குஷி கே ஸ்தம்பித் ரஹ் கயா. அதை கேட்ட வஹ் லடுக்கா அந்த சிறுவன், அதை கேட்ட அந்த சிறுவனுடைய பெயர் வந்து பிட்டோபா, அதை கேட்டு அவன் வந்து குஷிக்கே ஸ்தம்பித்து ரஹ் கயா, ரொம்ப சந்தோஷத்தில் ஸ்தம்பிச்சு திகைச்சு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏன்னா அவ்வளோ பெரிய காந்திஜி அவர்கள் நம்ம கொண்டு வர்ற அந்த ஆரஞ்சு பழத்தின் மூலியமாகத்தான் வந்து விரதத்தை முடிப்பேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவன் ஸ்தம்பிச்சு போயிடுறான். அத்து பி ஐசே ஹீத்தி, ஏன்னா அது வந்து அப்படிப்பட்ட விஷயம் இல்லையா, அதன் பிறகு அந்த மாதிரி தான் நடந்தது. அந்த அப்படிப்பட்ட விஷயம் நடந்தனால தான் அவன் அந்த மாதிரி ஆயிட்டான். படே படே லோகோங்கோ யஹ் சௌபாகிய நஹி மிலா. படே படே லோக் அப்படின்னா பெரிய பெரிய மக்கள், ரொம்ப பணக்காரங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு கூட யஹ் சௌபாகிய இந்த ஒரு பாக்கியம் அப்படின்றது கிடைக்காது. நஹி மிலா वह हरिजन बालक विठोबा उसी दिन से यह कोशिश करने लगा कि अपने पास किसी तरह इतने पैसे हो जाएं जिससे वह संतरे खरीदकर बापूजी को दे सके। வஹ் ஹரிஜன் பாலக், ஸோ அந்த விட்டோபா அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா உசி தின்சே அந்த நாள்லேருந்து கோஷிஷ் கர்னே லகா முயற்சி செய்கிறான். எதற்கு? அப்புனே பாஸ் கிசி தரக் தன் தன்கிட்ட வந்து எப்படியாவது வந்து பைசாவை சேர்த்து ஜிஸ்ஸே வஹ் சந்த்ரே அதன் மூலியமாக அவருக்கு சந்த்ரே கரிதுகர் ஆரஞ்சு பழத்தை பாபுஜி அவர்களுக்கு தேசக்கே வாங்கி கொடுத்துடணும் அப்படின்ற அந்த ஒரு மோட்டிவோட அவன் முயற்சி செய்து உழைக்கிறான். பாபுஜி கா அன்ஷான் டூட்டுனே கா தின் ஆயா. ஸோ பாபுஜி அவர்கள் அந்த அன்ஷான் அப்படின்றத பார்த்தோம். உண்ணாவிரதம் அந்த நோன்பு முடிக்கக்கூடிய அந்த டைம் அந்த நாள் வந்து வந்தது. உன்ஹோனே விட்டோபா சே கஹா கல் தூ சந்த்ரே லானா. ஸோ அவர் வந்து விட்டோபாட்ட சொல்கிறாரு, நாளைக்கு வந்து கல் தூ சந்த்ரே, நீ வந்து நாளைக்கு பழம் கொண்டு வா, அதன் மூலியமாக தான் நான் முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. மே தேரே லாயே சந்த்ரே சேஹி அப்னா விரத்து தோடுங்கா, நான் நீ கொண்டு வர்ற அந்த பழத்தை மூலியமாக தான் வந்து என்னுடைய விரதத்தை முடிப்பேன், தோடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. விட்டோபா ஜிஸ் கிசி சே யஹ் பாத் கெஹ்தா தா வே உசே பேவகூஃப் பாகல் और சன்கி பத்தாத்தே தே. ஸோ பிட்டோவா வந்து இந்த விஷயத்த கிசிசே யார்கிட்ட சொன்னாலும் பாத் கெஹ்தாத்தா சொன்னாலும் அவங்க எல்லாரும் இவனை என்ன சொல்கிறாங்கன்னா பேவகூஃப் பாகல் சன்கி, அதாவது பைத்தியம், நீ உளர்ற லூசானி அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து இவனை பேசுகிறாங்க. குத்து உஸ்கி மா தக்கு இஸ் பாத்துக்கோ சத்திய நஹி மாந்தீத்தி. அவனுடைய அம்மாவும் கூட இவ்வளோ ஏன் அவனோட அம்மாவும் கூட அப்படின்னு சொல்லி உஸ்கி மாந்தக் அவனுடைய அம்மா முதல் கொண்டு வரைக்கும் அந்த விஷயத்த சத்திய நஹி மாந்தி அது உண்மை இல்லை அப்படின்னு நினச்சாங்க. பர் விட்டோபா கெஹான் தக் சச் ஜூட்டுக்கோ சம்ஜாத்தா கிரே. ஆனால் பிட்டோபா என்ன பண்ணுவான், அது எப்படி வந்து சச் ஜூட்டுக்கோ சம்ஜாத்தா அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி எப்படி அவன் நிரூபிப்பான்? மறுபடியும் காந்திஜி அவர்கள்ட்ட போய் சொல்ல முடியும்? ஸோ அவன் என்ன பண்ண முடியும், அதை எப்படி அவனால் நிரூபிக்க முடியும்? உஸ்னே மெஹந்த் கர்கே பைசே பச்சாயே சஹி பர் வஹ்தா கேவல் ஏக் ருப்பையா. உஸ்னே மெஹந்த் கர்கே அவன் ரொம்ப முயற்சி செய்து உழைப்பை போட்டு பைசே பச்சாயே சஹி உழைப்பை போட்டு சேமிச்சான். ஆனாலும் பர் வஹ்தா கேவல் ஏக் ருப்பையா, ஆனாலும் அவன் வந்து ஒரு ரூபா தான் அவனால் சேமிக்க முடிஞ்சது. உஸ்னே சோச்சா கி சார் சந்த்ரே மில் ஜாயேங்கே ஜோ பாபுஜி கே லியே காஃபி ஹோங்கே. உஸ்னே சோச்சா அவன் நினச்சான் என்ன அப்படின்னா சார் சந்த்ரே மில் ஜாயேங்கே நாலு ஆரஞ்சு பழம் கிடைச்சா போதும், அதை வச்சு காஃபி ஹோங்கே அது வந்து பாபுஜி அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு அவன் நினச்சான். குஷி சே உச்சல்தே ஹுயே வஹு சந்த்ரே லானே சல் படா. ஸோ அவன் ரொம்ப சந்தோஷத்தோட உச்சல்தே ஹுயே துள்ளி குதிச்சு அவன் பாபுஜி அவர்களுக்காக சந்த்ரே லானே வாங்குவதற்காக சல் படா சென்றான். கிசினே பூச்சா இத்னி ஜல்தி கிஸ் பாத் கி ஹை லடுக்கே. ஒருத்தன் வந்து கேட்குறான், கிசினே அப்படின்னா ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, இத்னி ஜல்தி கிஸ் பாத் கி ஹை லடுக்கே, இவ்வளோ வேகமாக நீ எங்கே போயிட்டுருக்க சிறுவனே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு. பாப்பூஜி கேலியே சந்த்ரே லானே ஜா ரஹாகும். ஸோ அவன் சொல்கிறான், பாப்பூஜி கேலியே நான் வந்து காந்திஜி அவர்களுக்காக ஆரஞ்சு பழம் வாங்க போகிறேன் அப்படின்னு. உன்ஹோனே முஜ்சே மாங்குதே, அவர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காரு, முஜ்சே என்கிட்ட வந்து அவர் கேட்டிருக்காரு அப்படின்னு அவன் சொல்கிறான். பூச்னே வாலா ஹங்ஸ் படா அவர் போலா. கேட்டவர் வந்து பூச்னே வாலா அப்படின்னா அந்த விஷயத்த கேட்டார் இல்லையா? ஸோ அவர் வந்து கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாரு என்னன்னா, வா துஜ்சே நஹின் தோ அவர் மாங்கேங்கே கிஸ்ஸே. ஓ உங்ககிட்ட வந்து அவர் கேட்டாரா, உங்ககிட்ட வந்து அவர் கேட்டிருக்காரு, நீ வாங்கி கொடுக்க போற அப்படின்ற மாதிரி ஒரு ஏளனமாக வந்து அவர் அந்த விஷயத்தை கேட்குறாரு. டோக்ரே பர் டோக்ரே பரே சலே ஜா ரஹே ஹே, படே படே லோக் பேஜ் ரஹே ஹே அவர். அதாவது உங்ககிட்ட வந்து அவர் கேட்டிருக்காரா, நீ வந்து நிறையா வாங்கி கொடுத்துற போறியா, உன்னால் முடியும்னு அவர் கேட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி அந்த தோரணையில் அவர் அவரை நினச்சா அவருக்காக எத்தனை பேர் வந்து கூட கூடையா டோக்ரே டோக்ரே அப்படின்னா கூட கூடையா நிறச்சி அவருக்காக கொண்டு வந்து கொடுப்பாங்க. உஸ்கி ஹங்சி சே டர்கர் பேச்சாரா பிட்டோபா ருவா சா ஹோ கயா. உஸ்கி ஹங்சி சே அவனுடைய அந்த சிரிப்புனால, அந்த கேட்டவருடைய சிரிப்புனால டர்கர் பேச்சாரா பிட்டோபா பயந்து போன அந்த பிட்டோபா வந்து அவனுக்கு கண்ணீர் அழுகையே ரூவா சா ஹோ கயா அழுகையே வந்துடுற மாதிரி இருந்தது. பர் வஹ் தன்கர் போலா, ஆனாலும் அவன் வந்து அதை உள்ள வச்சுட்டு அவன் சொல்கிறான் என்ன அப்படின்னா, வே மேரே ஹி லாயே சந்த்ரோங்கா ரஸ் பியேங்கே தேக் லேனா. அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை நீங்கள் வேணால் பாருங்கள், அவர் நான் கொண்டு போகிற பழத்தை தான் சாப்பிடுவார், அதன் மூலியமாக தான் வந்து அவர் வஹு ஃபலோங்கி மண்டி கி ஓர் தௌட் கயா, அதை வச்சு தான் அவர் வந்து முடிப்பார் அப்படின்றத சொல்லிட்டு வஹு பலோங்கி மண்டி கி ஓர் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பழ மண்டி இருக்கு இல்லையா, ஓர் தௌடு கயா பழமண்டியை நோக்கி செல்கிறான், பழம் வாங்குவதற்காக பழக்கடைக்கு போகிறான். ஏ பகுத் அச்சே சந்த்ரே ஹே படே படே தாஜே தாஜே, அங்கே வந்து பெரிய பெரிய நல்ல நல்ல ஆரஞ்சுங்களெல்லாம் இருந்தது. அச்சே சந்த்ரே நல்ல நல்ல ஆரஞ்செல்லாம் இருந்தது. எப்படி இருந்தது? படே படே பெரிய பெரிய, தாஜே தாஜே ரொம்ப சதையுள்ள ரொம்ப பெருசு பெருசாக நல்லா அழகாக இருக்கிறதெல்லாம் இருந்தது. மகர் ஆனால் ஏ தோ படே மஹங்கே ஹை, ஆனால் அதெல்லாம் வந்து நல்ல ஹை ரேட்டாக ரொம்ப விலை அதிகமாக இருந்தது. மேரே பாஸ் ஏக் he ருப்பையா ஹை, அவனோட அவன் வந்து என்கிட்ட ஒரு ரூபா தான் இருக்குது அப்படின்றான். அவரு ஏ தோ ருப்பையும் கேஹே, அது வந்து அவன்கிட்ட ஒரு ரூபா தான் இருந்தது. ஆனால் அந்த பழங்களினுடைய விலை வந்து தோ ருப்பையும் கேஹே, இன்னும் சில ஒரு சில ரூபாய்கள் சேர்ந்தாதான் அவனால் அதை வாங்க முடியும், அப்படி தான் அதனுடைய விலை இருந்தது. வஹு ஆகே படா, ஸோ அவன் வந்து அங்கேருந்து வரான். ஏக் பியாலா ரஸ் நிக்கால்னே கே லியே சார் சந்த்ரே தோ ஜரூர் he சாகியே. ஏக் பியாலா ஒரு கப்பு ஆரஞ்சு பழ ரசம் வேண்டும் அப்படின்னா நிக்கால்னே கேலியே எடுப்பதற்கு சார் சந்த்ரே தோ நான்கு ஆரஞ்சு பழங்கள் ஜரூர் ஹி சாகியே கண்டிப்பாக வேணும். வஹ் சோச் ரஹா தா யஹ் கியா ஹை கி இத்னி தேர் மே தாம் படு கயா அப் கியா ஹோகா சார் அப் கியா ஹோ. அவன் நினைக்கிறான், சோச் ரஹா தான் நினைக்கிறான் என்னன்னா, இத்தனி தேர்மே இவ்வளோ சீக்கிரமாக வந்து ஏன் இந்த குறுகிய காலத்தில் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வந்து விலை ஏறுச்சு எதனால் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். ஏன்னா அவனால் அந்த பழங்களை வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்ற அந்த ஃபீலிங்கில் தான் அவன் இவ்வளவும் யோசிக்கிறான். சந்த்ரே வாலேனே பூச்சா கியா தூ காயேகா சந்த்ரே, அவர் கேட்குறாரு, சந்த்ரே வாலே அப்படின்னா அந்த ஆரஞ்சு பழம் விற்கக்கூடியவர், கியா தூ காயேகா சந்த்ரே, நீ வந்து ஆரஞ்சு சாப்பிடுவியா அப்படின்னு கேட்குறாரு. நஹி காந்திஜி கேலியே, அவன் சொல்கிறான் இல்லை காந்திஜி அவர்களுக்காக. பல்வாலா ஹங்ஸ் படா அவர் தூசரே கரிதார் சே பாத்தே கர்னே லகா. பல்வாலா ஸோ அந்த பழம் விற்கக்கூடியவர் அவரும் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஏளனமாக சிரிக்கிறார். தூசரே கரிதார் சே பாத்தே இன்னொரு விற்கக்கூடியவங்க கிட்ட பேச போயிட்டார். இது வந்து சிரிச்சுட்டு அவர் அதை விட்டுட்டு போயிட்டார். சனக் சன பர் சந்த்ரோங்கா பாவ் படுத்தா கயா, அப்பப்போ வந்து அந்த அதனுடைய அந்த ஆரஞ்சினுடைய விலை ஏறிட்டே இருந்தது. விட்டோபா கோ ஆஜ் பெஹ்லி பார் அப்னி கரீபி பர் பகுத் துக்கு ஹுவா. விட்டோபா அவனுக்கு தன்னுடைய அந்த ஆஜ் பெஹ்லி பார் இன்று அவனுடைய முதல் முறையாக அப்னி கரீபி தன்னுடைய ஏழ்மையை நினைத்து பகுத் துக்கு ஹுவா ரொம்பவும் வந்து கவலை அடைந்தான். ஏன்னா காந்திஜி அவர்களுக்கு அவனால் வாங்கி கொடுக்க முடியலையே, தன்னால் நினைச்ச பழத்தை வாங்கி தர முடியலையே அப்படின்ற அந்த தாட். आंखों में आंसू भरकर वह ये गरीब பல்வாலே கே பாஸ் பகுன்ஷா. ஆங்கோமே அவனுடைய கண்களில் கண்ணீர் வந்தது, கண்ணீரோட நிறைந்து ஆசும் பர்கர் கண்ணீர் நிறைந்ததோட அவன் கரீப் பல்வாலே வேற ஒரு பழம் விற்கக்கூடியவங்கிட்ட போறாரு. உஸ் பல்வாலே கோ லடுக்கே பர் தயா ஆ கயி, அந்த பழம் விற்கக்கூடியவருக்கு வந்து இந்த சிறுவன் மேல தயா ஆ கயி ஒரு இரக்கம் அப்படின்றது ஒரு பரிதாபம் அப்படின்றது ஏற்பட்டது. உஸ்னே அப்னே சோட்டே சோட்டே सूखे संतरे दिखाकर कहा, मेरे पास तो ये ही बचे हैं, इन्हें लेना चाहे तो ले लो.
அவர் வந்து உஸ்னே அப்புனே சோட்டே சோட்டே, அவர் வந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன சூக்கே சந்திரே காய்ந்து உலர்ந்து போன அந்த பழங்களை திக்காக்கர் காட்டி சொல்கிறாரு. மேரே பாஸ் என்கிட்ட வந்து இதுதான் இருக்குது, இதுதான் வந்து மிச்சம் இருக்குது. ஹி பச்சேஹே இதுதான் மித்தம் இருக்குது. இன்ஹே லேனா சாஹே தோ, இது உனக்கு வேணும் அப்படின்னா சப்போஸ் வேணும்னா நீ இதை வேணா வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. கியா தாம் ஹை ஏ குருப்பையேமே சார். ஸோ அவன் வந்து கேட்குறான், இது என்ன விலை? தாம் அப்படின்னா விலை, இது என்ன விலை அப்படின்னு கேட்குறான். ஏ குருப்பையேமே சார், ஒரு ரூபாய்க்கு நாலு அப்படின்னு, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு பழம் அப்படின்னு சொல்லி கவுண்டமணி செந்தில் காமெடி ஞாபகம் வருது. ஓகே, ஏ குருப்பையேமே சார், ஒரு ரூபாய்க்கு நாலு அப்படின்றாரு. बहुत ही खुश होकर बिटोबा ने संतरे लेने को हाथ बढ़ा दिए और उन्हें लेकर जल्दी गांधी जी के पास गया। बहुत ही खुश होकर, ஸோ ரொம்ப பெரிய சந்தோஷத்தோட அவன் வாங்கிட்டான் இல்லையா, ஸோ அந்த சந்தோஷத்தோட அவன் லேனே கோ ஹாத் படா தியே, அந்த பழத்தை வாங்குறதுக்காக கையை நீட்டி அதை வாங்கிட்டு உன்ஹே லேக்கர் ஜல்தி காந்திஜி, அதை எடுத்துக்கொண்டு காந்திஜி கிட்ட வந்து போனான். காந்திஜி அவர்களை பார்க்க செல்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற இந்த கதை வடிவில் ஹிந்தியை வந்து கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்ற இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் ஒரு சின்ன லைக் மூலிமா அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்புறம் அதை கமெண்ட்லையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ அதன் மூலியமாக தான் எனக்கும் தெரிய வரும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதன் மூலியமாக நான் வந்து அடுத்தடுத்து வந்து இதே மாதிரி நிறைய ஹிந்தி ஸ்டோரிஸ் வந்து தமிழ் எக்ஸ்ப்ளனேஷனோட போடுவேன். ஸோ அதுவும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துறது மூலியமாக எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய விஷயம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா like, comment, share and subscribe மூலியமாக அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ கண்டினியூ பண்ணலாம். பாபுஜி கே விரத்து தோடுனே கா சமய ஹோ கயா தா. பாபுஜி அவர்களினுடைய அந்த விரதத்தை முடிக்கக்கூடிய அந்த சமயம் வந்துவிட்டது. ஹோ கயா தா வந்திருந்தது. சப் லோக் குஷ் தே और உன்கி ஜீவன் ரக்ஷா கே லியே பிரார்த்தனா கர் ரஹே தே. ஸோ எல்லா மக்களும், சபுலோக் எல்லா மக்களும் குஷ் தே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. உன்கி ஜீவன் ரக்ஷா கேலியே அவனுடைய, அதாவது காந்திஜி அவர்களினுடைய அந்த வாழ்க்கை, அவர் வந்து நல்லா பிழைச்சிருக்காரு, அவருக்கு எதுவும் ஆகலை அப்படின்ற அந்த சந்தோஷத்துக்காகவும் பிரார்த்தித்து கொண்டு இருந்தாங்க. படே படே லோகோனே அப்பனே சந்த்ரோं சே விரத் துடுவானே கேலியே டோக்கரே பர் பர்கர் சந்த்ரே பேஜே தே. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, பெரிய பெரிய பணக்காரன் நல்லா பெரிய பெரிய மக்கள் எல்லாம் வந்து படே படே லோக் பெரிய பெரிய மக்கள் அப்பனே சந்த்ரோं சே விரத்து துடுவானே கேலியே தங்களுடைய பழத்தின் மூலியமாகத்தான் காந்திஜி அவர்கள் விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறக்காக டோக்ரே பர் பர்கர் கூடை கூடையாக நிறைஞ்சு அவருக்கு பழங்களை அனுப்பி வச்சாங்க. ரசு நிகாலா ஜா ரஹாத்தா அதுலேருந்து பழங்கள் எடுக்கப்பட்டது. பர் பாபுஜினே கஹா, ஆனால் இங்கே பாபுஜி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காந்திஜி அவர்கள் கியா அபி தக் பிட்டோபா நஹி ஆயா, என்ன இன்னுமே வந்து அபி தக் அப்படின்னா இன்னுமே பிட்டோபா வரலையா அப்படின்னு கேட்குறாரு.
பிட்டோபா கிஸ்லியே பாபுஜி, பிட்டோபாவா கி அது யார் அப்படின்னு வந்து கேட்குறாரு அங்கே இருக்கக்கூடியவங்க. மே உசி கே லாயே சந்த்ரே சே விரத்து தோடுங்கா. நான் உசி கே லாயே அவனால் கொண்டு வரக்கூடிய அந்த ஆரஞ்சு பழத்திலேருந்து எடுக்கக்கூடிய சாற்றை குடித்து தான் என்னுடைய விரதத்தை முடிப்பேன். வஹு கஹா ஹை, அவன் எங்கே அப்படின்னு காந்திஜி கேட்குறாரு. அபு பிட்டோபா கி கோஜ் ஹோனே லகி. ஸோ இப்போ பிட்டோபாவை எல்லாரும் தேடுறாங்க. கோஜ் அப்படின்னா தேடுறது. வஹ் பாஹர் கடா ஹுவா தா, அவன் வந்து வெளியே, பாஹர் வெளியே வந்து கடா ஹுவா நின்று கொண்டு இருந்தான். பீடு கே மாரே அந்தர் पहुंच नहीं पा रहा था और उसका धीरज छूट रहा था कि अब बापूजी रस ले चुके होंगे. பீடு கே மாறே, அங்கே வந்து வீடு அப்படின்னா பெரிய கூட்டம் அங்கே நிறைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அதனால் அந்தர் பகுஞ்ச் நஹி பாச்சுக்கா, அவனால் உள்ளே வந்து போக முடியலை. உஸ்கா தீரஜ் சூட்டு ரஹா, அவனுடைய பொறுமை அப்படின்றத அவன் இழந்து கொண்டே வரான். ஏன்னா வந்து இந்நேரம் வந்து பாபுஜி ரஸ் லே சுக்கே ஹோங்கே, அவர் வந்து பழத்தை பிரிஞ்சு அவர் சாப்பிட்ருப்பார் அப்படின்ற மாதிரியான அவனுக்கு தாட்ஸ் எல்லாம் வருது. ஏன்னா அந்த கூட்டத்தில் அவனால் உள்ளே போக முடியலை. லடுக்கே கியா தேரா நாம் பிட்டோபா ஹை, ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சிறு சிறுவனே உன்னுடைய பெயர் பிட்டோபாவா? கியா தேரா நாம், உன்னுடைய பெயர் பிட்டோபாவா அப்படின்னு கேட்குறாங்க. அரே ஆ ஜல்தி, ஏ சீக்கிரம் வா, பாபுஜி தேரே சந்த்ரோங்கி பாட் ஜோக் ரஹே ஹே, பாபுஜி அவர்கள் உன்னால் உன்னுடைய அந்த ஆரஞ்சு பழத்தின் மூலியமாகத்தான் வந்து அதற்காகத்தான் வந்து பாட்டு ஜோகு ரஹே காத்திருக்காரு. இத்தினி தேரே கர் தி ஹை துணே, அதாவது இத்தினி தேரே கர் தி ஹை, தூணே அப்படின்னா நீ இத்தனை நேரமாக நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஒய் லேட் அப்படின்னு கேட்குறாங்க. சுந்தேஹி பிட்டோபா கி ஆங்கே சல் சலா ஆயி, இதை கேட்ட உடனே பிட்டோபாவுக்கு வந்து ஆங்கே சல் சலா அப்படின்னா ரொம்ப சிலிர்த்து போகிறான், அவன் கண்ணில் இருந்து கண்ணீர் பெருகி வருது, வழிகிறது அப்படின்றாங்க. காந்திஜி அவர்கள் வந்து எப்போவுமே அவருடைய வாழ்க்கையில் உண்மை, நேர்மை, அந்த சத்தியம், பொய் சொல்லாமல் இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் கடைபிடிச்சார் இல்லையா, அஹிம்சை, இது எல்லாமே. ஸோ அதை எவ்வளோ அவர் வந்து கடைப்பிடிச்சிருக்காரு, அந்த சிறுவன் வந்து அதனால் எவ்வளோ நெகிழ்ந்து போயிருக்கான் அப்படின்றதுக்கான ஸ்டோரி தான் இது. ஓகேவா? ஸோ நம்மளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் எல்லாருமே காந்திஜியாக வாழ முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. பட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவருடைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? அவருடைய கொள்கைகளை. வஹு குச் போல் ந சக்கா, அவனால் வந்து பேச முடியல. குச் போல் ந சக்கா, எதுவுமே பேச முடியல. யாராக இருந்தாலும் அந்த இடத்துல பேச்சே வராது இல்லையா? உஸ்னே சுப்சாப் ஜாக்கர் ஏக் படா சூக்கா சந்த்ரா பாபுஜி கோ பேண்ட் கியா. அவன் சுப்சாப் ஜாக்கர் அமைதியாக போய் ஏக் படா சூக்கா சந்த்ரா, ஒரு இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறாங்க அந்த சூக்கா சந்த்ரா உலர்ந்து போன அந்த ஆரஞ்சு பழத்தை பாபுஜி அவர்களிடம் கொடுக்காங்க. உசி சூக்கே சந்த்ரே கா ரஸ் பீக்கர் சன்சார் கே சப்சே படே மகாபுருஷ் நே உபவாஸ் தோடா.
அந்த உலர்ந்து போன ஆரஞ்சு பழத்தினுடைய ரஸ் பீக்கர் அதை குடித்துவிட்டு, அந்த ரசத்தை குடித்துவிட்டு, சம்சார்கே சப்சே படே மகாபுருஷ், இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய மகாபுருஷரான காந்திஜி அவர்கள் அவருடைய உபவாஸ் தோடா அவருடைய நோன்பை கைவிட்டார். ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இந்த விஷயத்தை தான் இந்த கதையில் வந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இந்த கதை வடிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.